இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க பைக் battery charger வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது ப்ரோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கான வீடியோவில் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க சொல்லியிருக்கேன். இதை வச்சு பைக் பேட்டரியை வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். லோ பேட்டரியாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டிலேயே வந்து அதை எடுத்து வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கலாங்க. அது போக லித்தியம் அயன் பேட்டரியுமே வந்து நம்ம சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்ஜர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் friends. Twelve volt two amp transformer வந்து தேவைப்படும். நான் என்கிட்ட வந்து டுவெல் ஜீரோ டுவெல் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சு. ஸோ இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து மூணு ஒயர் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயரை மடக்கிட்டு இந்த ரெண்டு ஒயரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். டுவெல் ஜீரோ டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து டுவெல் ஜீரோ டுவெல் இருந்துச்சுன்னா இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து இங்கே டூ டுவெண்ட்டி வோல்ட் கொடுப்போம், இங்கே டுவெல் வோல்ட் நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. சரி ஓகே, இதை இருந்தால் போதும். அது போக வந்து one N five four zero eight வந்து பார்த்திங்கன்னா டயோடு வந்து ஒரு நாலு இது தேவை. ஃபைவ் ஃபோர் ஜீரோ செவன் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரி ஓகே, அந்த டயோடு வந்து ஒரு நாலு நம்பர் தேவை. அதுக்கடுத்து ஒரு கெப்பாசிட்டர் வந்து தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறு மைக்ரோ ஃபேரட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட் கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வாங்கிக்கோங்க. அது போக வந்து இண்டிகேட் வந்து பண்ணுறதுக்கு ஒரு ரெட் கலர் ஒரு எல்இடியும், அது போக வந்து ஒன் கே ஓம் ரெசிஸ்டரும் இதில் கனெக்ட் பண்ணி வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது எல்லா திங்ஸையும் நான் எங்கே வாங்குவேன் அப்படின்னா சிவகாசியில் வந்து சன் எலக்ட்ரானிக்ஸில் வந்து வாங்குவேங்க. அங்கே வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் வந்து எல்லா திங்ஸும் வந்து வாங்குவேன். நீங்கள் சிவகாசி திருத்தங்கல்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ எல்லா திங்ஸுமே வந்து இங்கே கிடைக்குங்க. நானும் இந்த இது திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டுக்குரியது இவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு முக்கியமாக தேவைன்னா ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ கால் பண்ணி கூட நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வயரை மட்டும் மடக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டேப்பை வந்து சுற்றி வந்து இது பண்ணிடுறேன். இந்த இது தேவையில்ல, இந்த ரெண்டு இது தான் தேவை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் டுவெல் ஜீரோ டுவெல் யூஸ் பண்ணுறனால நீங்கள் டுவெல் வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மரே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டயோடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இதாக சேர்த்து வந்து கனெக்ட் பண்ணுவோம் அந்த நாலு இதையும். ஸோ அதனால் வந்து அந்த எல்லாத்தையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கு அடுத்து அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதை எப்படி கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே வந்து இது வந்து அந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையராக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஸோ இது வந்து ஏசியாக வந்து பார்த்திங்கன்னா டிசியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுதான் இது இது ஒரு முக்கியமானது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக செய்யணும். எதுக்காகனா நம்மளுக்கு டுவெல் வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசியாக வந்து கிடைக்காது, ஏசியாக தான் ஏசி கரண்ட்டாக வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை வந்து இந்த மாதிரி வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணுறது. ஸோ டயக்ராம் சர்க்யூட் டயக்ராம் வந்து நான் இது காட்டுறேன், அதை வச்சு வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக வந்துருக்கும். இந்த சர்க்யூட் டயக்ராம் பார்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் two thirty volt two twenty volt நம்ம வந்து ஏசி கரண்ட்டை தரப்ப வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து இங்கிட்டு டுவெல் வோல்ட்டாக வந்து வரும் நம்மளுக்கு.
ஸோ இது வந்து டூ ஆம்ப் நான் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் த்ரீ ஆம்ப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி தான் கனெக்ஷன் வந்து பண்ணியிருப்போம். ஸோ அந்த இதில் வந்து இங்கே ஏசி கரண்ட்டை எங்கெங்கே பாயிண்டில் வந்து தரதுன்னு பாருங்கள். அந்த ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இதில் தர மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் வந்து வரும். அதில் வந்து ப்ளஸ் இங்கிட்டு இங்கிட்டு வந்து மைனஸு. ஸோ அதில் வந்து நம்ம கெப்பாசிட்டரை வந்து கனெக்ட் பண்ணுவோம். கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு கரெக்டான வந்து அது ஒரு ஃபில்ட்ரு பண்ணி வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். அதுக்கடுத்து ஒன் கே ஒரு ரெசிஸ்டரை கனெக்ட் பண்ணி ஒரு எல்இடி அது ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக, ஸோ அதை வந்து இண்டிகேட் பண்ணுறதுக்காக கரண்ட் வராதுக்கு. ஸோ அதுக்கடுத்து க்ரொக்கடைல் கிளிப்பை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சர்க்யூட் டயக்ராம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் அந்த மாதிரி வந்து ஒட்டிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து அந்த சர்க்யூட் டயக்ராமில் நம்ம எப்படி பார்த்தோமோ அதே தான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து இந்த சைடும் இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஏசி கரண்ட் உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறோம். அந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டு வயர் வந்து நம்ம இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து மாற்றிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சு வந்து நான் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். கனெக்ஷன் வந்து பண்ணதுக்கு அடுத்து இந்த இதில் ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. கடைசியாக வந்து இதை வந்து ஒட்டிக்கலாம். கெப்பாசிட்டரில் வந்து அந்த பட்டை சைடு இருக்கும், அந்த பிளாக்காக இருக்கும், அது வந்து பார்த்திங்கன்னா மைனஸு, இங்கிட்டு வந்து ப்ளஸ்ஸு. அதை வந்து கரெக்டாக வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. எதுக்காகனா இதில் வந்து மைனஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கணும். அவ்வளோதான், இதை கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஒன் கே ஓம் ரெசிஸ்டரை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு எல்இடியில் அதை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். அது போக இண்டிகேட் வந்து பண்ணுறதுக்காக. அவ்வளோதாங்க. அப்படியே அந்த கெப்பாசிட்டர் அந்த எப்படி கனெக்ட் பண்ணோம் அதுலேருந்து ரெண்டு வயரை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். Minus plus crocodile clip. So இது கொஞ்சம் பெருசாக கூட வச்சுக்கோங்க, பேட்டரியில் சார்ஜ் வந்து ஏற்றுறதுக்கு இது ஈஸியாக வந்து இருக்கும். சரி ஓகே, இதையும் வந்து வச்சு வந்து நான் சால்ட்ரிங் வந்து பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து இதுக்கு வந்து பிளக் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம டூ தேர்ட்டி வோல்ட்டு நம்ம வந்து கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அதை வந்து ஒரு டேப் வந்து சுற்றி கவர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது, எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் கனெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து பிளக் போர்டில் வந்து போட்டு சுவிட்ச் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இண்டிகேட் வந்து பண்ணுது. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் வந்து லைட் எரியும். எதுக்காகனா கெப்பாசிட்டர் இருக்குது. ஸோ மெதுவாக வந்து ட்ரெயின் ஆகிற வரைக்கும் வந்து எரிய தான் செய்யும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மல்டிமீட்டரில் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். மல்டிமீட்டரில் வந்து வச்சதுக்கடுத்து கிளிப் வந்து வச்சு வந்து பார்க்கலாம் எவ்வளோ வந்து வோல்டேஜ் வந்து காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு சிக்ஸ்டீன் வோல்ட் வந்து கரெக்டாக வந்து வருதுங்க. So sixteen volt. So நம்ம டுவெல் வோல்ட்டு பேட்டரிக்கு வந்து சிக்ஸ்டீன் வோல்ட்டை வந்து கொடுக்கறது வந்து கரெக்டாக தான் இருக்கும். எதுக்காக அப்படின்னா நம்ம கரெக்டாக சார்ஜ் ஏறும். என்ன ஓவர் சார்ஜ் வந்து ஏற்றிடக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக வந்து டுவெல் வோல்ட்டு வந்து கொஞ்சம் சார்ஜ் ஏறினதுக்கடுத்து ஆஃப் பண்ணிக்கணும். ஓவர் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஃபோர்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் வோல்ட்டு வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆட்டோ கட் வந்து நம்ம கட் ஆஃப் வந்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ரிலே யூஸ் பண்ணி. சரி ஓகே, அது அதுக்கடுத்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சிக்ஸ்டீன் வோல்ட் வருது. ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு முக்கால் மணி நேரம் சார்ஜ் ஏற்றுறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஏறுங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். இப்போ சிக்ஸ்டீன் வோல்ட்டு ஓவர் சார்ஜ் மட்டும் ஏற்றிட வேண்டாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கரெக்டாக வந்து வருதுல்ல. ஸோ இதை வச்சு வந்து சார்ஜ் வந்து ஏற்ற போகிறோம். ஸோ அதுக்காக பைக் பேட்டரி வந்து நான் எடுக்க போகிறேன். எனக்கு வந்து பைக் பேட்டரி வந்து சீக்கிரமாகவே இதாயிருச்சு. ஸோ அதனால் வந்து இதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணி வந்து பண்ணோம்ல, அந்நியாருமே பைக் பேட்டரி இதானால தான் அதை யூஸ் பண்ணோம். அதனால என்ன ஒரு இதுனா செல்ஃப் ஸ்டார்ட்னா எடுக்காது. ஸோ அது வந்து ஜஸ்ட்டு யூஸ் பண்ணுறது தான். ஸோ இதனால் பேட்டரி வந்து நான் மாற்றிட்டேன். பேட்டரி வந்து எடுத்து இதில் வந்து சார்ஜ் வந்து ஏற்ற போகிறோம். இதில் வந்து எப்படி சார்ஜ் ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருக்கா செக் பண்ணிடலாம். எதுக்காகனா இது வந்து ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிடுச்சு, செல்ஃப் ஸ்டார்ட் கூட எடுக்கலை. ஸோ அதனால தான். சரி ஓகே, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க வோல்டேஜ் காட்டுது. ஒன் வோல்ட்டு கூட வரல, ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பேட்டரி வந்து இதாயிடுச்சு. இன்னும் விட்டுருந்தேன் அப்படின்னா அவ்வளோதான். இதில் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து டிஸ்டில் வாட்டர் ஊற்றி அதை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகே, இப்போ சார்ஜ் ஏற்ற போகிறோம். சார்ஜ் ஏற்றி இப்போ எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேட்ரி வந்து இதில் வந்து லித்தியம் அயன் பேட்ரி எதுனாலும் நீங்கள் வந்து சார்ஜ் ஏற்றிக்கலாங்க. இது டுவெல் வோல்ட்டு நம்ம ஃபோர்டீன் வோல்ட்டு கொடுக்குறதும் கரெக்டு தான். ஆனால் ஓவர் சார்ஜை வந்து ஆகாமல் வந்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம இதுக்கு சார்ஜ் வந்து கரெக்டாக ஏறும். இப்போ வந்து ப்ளஸ்ஸை வந்து கரெக்டாகவும் மைனஸை வந்து கரெக்டாகவும் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் கரெக்டாக வந்து சார்ஜ் வந்து ஏறும். இப்போ வந்து நான் வந்து சார்ஜுக்கு கரெக்டாக வந்து கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து சார்ஜ் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஏறட்டும். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. நான் ஒரு முக்கால் மணி நேரம் அல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வரைக்கும் ஏற்ற போகிறேன். அதுக்கடுத்து தான் ஆஃப் பண்ண போகிறேன். எவ்வளோ நேரம் ஏறணுமோ கரெக்டாக வந்து ஏறட்டும். இப்போ வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு க கரெக்டாக ஆகிருக்குங்க. எவ்வளோ சார்ஜ் ஏறி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஓரளவு வந்து ஏறிடும். எதுக்காகனா டூ ஆம்ப் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சம் ஓரளவு முக்கால் மணி நேரம்னாலும் கரெக்டாக வந்து வந்துடும். அது வந்து ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ஏற்றுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து ஏறுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வந்து கரெக்டாக ஏறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பேட்ரி வந்து போயிடுச்சா இல்லாட்டினா என் ஒர்க் ஆகுமான்னு தெரியல. அதனால இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓ, நல்லா ஏறி இருக்குங்க சார்ஜு. பார்த்தீங்கன்னா தெரியும் தேர்ட்டீன் வோல்ட். இது ஃபுல்லாகவே சார்ஜ் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஒர்க் ஆகுது. தேர்ட்டின் வோல்ட்டு வந்து கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். தேர்ட்டீன் பாயிண்ட் செவனாக சம்திங் வந்து வரும். ஸோ அது வரைக்கும் வந்துச்சுனாலே நல்லா பவராக இருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக வந்து ஏறிடுச்சுன்னு அர்த்தம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு பேட்டரி சார்ஜ் ஏறிடுச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இதை வந்து உருவாக்கிட்டோம். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதில் வந்து ஆட்டோ கட் இதை ரிலே யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா க அது ஃபுல் சார்ஜ் ஏறிடுச்சு, பேட்டரியில் ஃபுல் சார்ஜ் ஏறிடுச்சு அப்படின்னா ஆட்டோ கட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிறனால அதுக்கடுத்து சார்ஜ் வந்து இதில் போகாது. ஸோ அந்த மாதிரி இது ஒன்று இதில் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். பரவாயில்லங்க, சார்ஜ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து வருது. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே நம்ம வந்து பண்ணிட்டோம். இது டிரான்ஸ்ஃபார்மரை வந்து யூஸ் பண்ணாமையும் பண்ணலாம். அப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அவ்வளோவா வந்து சார்ஜ் வந்து ஆகாது, ரொம்ப நேரம் வந்து ஆகும். இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது மூலமாக கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சார்ஜ் ஆகுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மரே நான் டூ ஆம்ப் தான் யூஸ் பண்ணுறேன். இதுவே இன்னும் த்ரீ ஆம்பு ஃபைவ் ஆம்ப் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலாம். அது பேட்டரி கெப்பாசிட்டியை பொறுத்து. இதில் வந்து இப்போ நார்மல் பேட்டரிஸ்னால் வந்து ஒரு த்ரீ ஆம்புக்கு உரியது வந்து கொடுத்தாலே வந்து போதுமானது. கரெக்டாக வந்து சார்ஜிங் வந்து பார்த்திங்கன்னா ஆகுங்க. இது வந்து பேட்டரி வந்து ரொம்ப ட்ரைன் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து சார்ஜ் நான் ஆகுமான்னு நினச்சேன், கரெக்டாக வந்து ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரொம்ப ட்ரைன் ஆக விட்டோம் அப்படின்னா இதை வந்து ஓப்பன் பண்ணி தான் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பைக் பேட்டரி வந்து ஓரளவு இதாகலை அப்படின்னா நீங்கள் வந்து சார்ஜிங் வந்து அதாவது நம்ம ஒர்க் ஷாப்பில் வந்து கொடுத்து சார்ஜ் ஏற்றினாலும் ஓகே தான். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து சார்ஜ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ இது வந்து மோஸ்ட்லி வந்து ரொம்ப ட்ரைன் ஆயிடுச்சுன்னா பேட்டரியே இதாயிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பேட்டரிஸ்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். இது வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக வந்து பண்ணது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுங்கள். இது வந்து திங்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கம்மியான செலவுலேயே வந்து பண்ணிட்டோம். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து கொஞ்சம் கரெக்டாக அந்த டூ ஆம்புக்கு மேலேயும் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சார்ஜ் ஆகும், அவ்வளோதான். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது போக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.